ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பில் ஊராட்சி அமைப்புகள் பற்றி பார்க்கலாம். ஊராட்சி அமைப்புகள் பற்றி சொல்கிற ஆர்டிகல் பகுதி ஒம்பது. பகுதி ஒம்போதில் ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும் உள்ள ஆர்டிகல்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது பஞ்சாயத்து அமைப்புகள் பற்றிய வரையறை பற்றி சொல்கிற இரநூத்தி நாற்பத்தி மூணு. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணில் ஏ இது வந்து பார்த்திங்கன்னா கிராம சபை பற்றியது. கிராம சபை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிராம பஞ்சாயத்து பகுதிக்கு உட்பட்ட ஒரு கிராமத்தின் பதிவு பெற்ற அனைத்து வாக்காளர்களும் கொண்ட ஒரு அமைப்பு. கிராம சபை மாநில சட்டமன்றம் அளிக்கும் அதிகாரங்கள் மற்றும் பணிகளை கிராம அளவில் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்துகிறது. அடுத்தது ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு பி இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்தின் அமைப்பு பற்றி சொல்லுது. பஞ்சாயத்தின் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையினை வழங்குகிறது. இந்த மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை என்னென்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் கிராம பஞ்சாயத்து, செகண்ட் இடைநிலை பஞ்சாயத்து, தேர்ட் ஒன் மாவட்ட பஞ்சாயத்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் இடைநிலை பஞ்சாயத்துகள் அமைக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. மக்கள் தொகை பார்த்துக்கோங்க, இருபது லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை பஞ்சாயத்துகள் அமைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு சி இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அமைப்பின் உறுப்பினர்கள் பற்றியது. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணில் டி இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அமைப்புகளின் இட ஒதுக்கீடு பற்றியது. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு இ இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அமைப்புகளின் பதவிக்காலம் பற்றியது. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு எஃப் இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அமைப்பு உறுப்பினர்களின் தகுதி மற்றும் தகுதியளிப்பு பற்றி சொல்கிற ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு எஃப். அடுத்தது ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜி இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அமைப்புகளின் அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் பற்றி சொல்லுது. அடுத்தது ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஹெச் இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அமைப்புகளின் வரி விதிக்கும் அதிகாரம் மற்றும் நிதிகள் பற்றியது. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐ இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அமைப்புகளின் நிதிநிலையை ஆய்வு செய்யும் நிதி ஆணையத்தின் அமைப்பு பற்றியது. அடுத்தது ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜே இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அமைப்பின் தணிக்கை கணக்குகள் பற்றி சொல்கிற ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜே. தணிக்கை கணக்குகள் அப்படின்னா என்னென்னா, ஒரு மாநிலத்தின் சட்டமன்றம் இயற்றும் சட்டத்தின்படி ஒவ்வொரு ஊராட்சி அமைப்புகளும் நிர்வகிக்கும் கணக்கிற்கு தணிக்கை செய்யணும். ஊராட்சி அமைப்புகளின் நிதியினை முறையாக பயன்படுத்தியிருக்காங்களா இல்லை ஏதேனும் முறைகேடான ஊழல்கள் நடைபெற்றுள்ளதா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா தணிக்கையின் போது கண்டறிதல் அப்படிங்கிறது அரசின் கடமை. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கே இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அமைப்புகளின் தேர்தல் முறை பற்றியது. அடுத்தது ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு எல் இது வந்து பார்த்திங்கன்னா யூனியன் பிரதேசத்திற்கு பஞ்சாயத்து ராஜ் அமைப்பது பற்றி கூறும் ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு எல். அடுத்தது ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு எம் இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத சில பகுதிகளை பற்றியது. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு எம் இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத சில பகுதிகளை பற்றியதுன்னு சொன்னால் அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த சரத்து வந்து பார்த்திங்கன்னா நாகாலாந்து, மேகாலயா, மிசோரம் பகுதிகளுக்கு இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் பொருந்தாது அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணிப்பூர் மாநிலத்தில் மாவட்ட அளவில் உள்ள மலைப்பகுதிகள், மேற்கு வங்காள மாநிலத்தின் டார்ஜிலிங் மாவட்டத்தின் மலைப்பகுதியில் உள்ள டார்ஜிலிங், கோர்க்கா இடங்களுக்கும் இந்த சட்டங்கள் பொருந்தாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் இனத்தவருக்கான இடஒதுக்கீடு அருணாச்சல பிரதேச மாநிலத்திற்கு பொருந்தாது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்டிக்கலுக்கான டீட்டெயில்ஸ்.
அடுத்தது ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு என். இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சட்டங்களின் தொடர்ச்சி. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடி மாநிலங்களில் ஊராட்சி அமைப்புகள் தொடர்பாக ஏதேனும் சட்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா சட்டமன்றம் அதை ரத்து செய்கிற வரைக்கும் அந்த சட்டங்கள் தொடரலாம் அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் தான் இரநூத்தி நாற்பத்தி மூணு என். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தேர்தல் விவகாரங்களில் நீதிமன்றத்தின் தலையீடு பற்றியது, இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.